நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி உங்களை எல்லாம் நம்மளுடைய அடுத்த பதிவில் சந்திக்கிறதுல. இன்னைக்கு நம்ம tanjavur டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற boothalur பக்கத்தில் தென்பெரம்பூர் அணைக்கட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஆமாங்க, thenperambur dam.
சைடு உள்ள village area ஃபுல்லாகவே இந்த மாதிரியான அழகான டெம்பிள்ஸு அந்த வயல்வெளி நடுவில் நிறைய பார்க்கலாம். ஸோ இதுவுமே ஒரு முருகன் டெம்பிள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ அந்த பின்னாடி உள்ள லொக்கேஷனு, ஸோ அந்த ஸ்டாச்சு இதெல்லாம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு நம்மளுடைய இந்த பயணம் எப்படி அமைஞ்சிச்சு அப்படின்னாக்கா, மழைக்காலம் வேற, டிராஃபிக்கே இல்லாத ரோடு, வயல்வெளிகளுக்கு நடுவில் பயணம் பண்ணுற அந்த வாய்ப்பு நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. இந்த பைக் ரைடை என்ஜாய் பண்ணிக்கிட்டே கிட்டத்தட்ட ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம தென்பெரம்பூரை வந்து அடைஞ்சோம். இதுதான் வந்து தென்பெரம்பூர் அணைக்கட்டுடைய என்ட்ரன்ஸு. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போகணும். இதோ நம்ம தஞ்சை தரணியோட தென்பெரம்பூர் அணைக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த அணைக்கு மேலே ஒரு சின்ன பிரிட்ஜ் இருக்குது. இதில் வந்து டூ வீலர்ஸ் மட்டும் பயணம் பண்ணலாம். அதுவுமே வந்து ஒன் வே தான், ஒரு வண்டி போனால் இன்னொரு வண்டி போக முடியாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்சி தான் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக கடந்து நிற்கிற இந்த தென்பெரம்பூர் அணையுடைய பிரம்மாண்டமான அழகு. காவிரி ஆறு கர்நாடகாவில் தோன்றுனா கூட அந்த காவேரி kallanai வரையும் வருது. அந்த கல்லணையில் இருக்கிற கிராண்ட் அணைக்கட்டுலேருந்து வர்ற காவிரியோடைய இந்த கிளையாறை வெண்ணாறு அப்படிங்கிற மாதிரி அழைக்கிறாங்க.
trichy மாவட்டத்தில் கல்லணைக்கு அடுத்தது இதுதாங்க ஐயா. இதுக்கு வந்து டெய்லி கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் வந்து சுற்றுலா மரபு இந்த பார்க்குறாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த ஊருக்கும் பெருமையாக இருக்குது, வர்றவங்களும் சந்தோஷப்பட்டு போகிறாங்க. தேவைப்பட்டது இங்கே மீன் பிடிக்கிறாங்க, மீனும் வாங்கிக்கிட்டு போகிறாங்க. குழந்தை குட்டியோடு வந்து டெய்லி நூற்றுக்கணக்கான பேர் வந்து பார்த்துக்கிட்டு போகிறாங்க. ஒரு சுற்றுலாத்தலம் ஆயிருக்கு. கல்லணைக்கு அடுத்தது தென்பெரம்பூர் பாலம், வெண்ணாத்து பாலம் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. இது எல்லாருக்கும் பெருமையாக இருக்குது. இந்த சுற்று வட்டாரத்துக்கு இது ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இது அமைஞ்சிருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. tanjavur மாவட்டத்தில் இங்கே வந்து இப்படி ஒரு அணை இருந்து இதை பார்க்கறதுக்கு எல்லாரும் வர்றாங்க பாருங்க. வெளியே எங்கெங்கேருந்தே வர்றாங்க, நூற்றுக்கணக்கான பேர் வந்து ஜாலி பண்ணிட்டு போடுறாங்க, என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியாக. அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதனால் எங்களுக்கு இந்த ஊரில் Kallanai க்கு அடுத்தது இந்த அணைக்கட்டு பெருமை தருது.
ம். ம்.
கணக்கில் போட்டு கொத்தா எடுப்பாங்க.
ஆ.
அதுக்கு அந்தபடியாக அந்த பக்கம் வந்து காவல்காரங்க இருக்காங்க.
ஆ. இது வந்து குத்தகைக்கு குடுக்குறது. இது கவர்மெண்ட்டே குடுப்பாங்களா?
குத்தவை கவர்மெண்ட் பிடபிள்யூடி இருக்கு இல்லைங்களா, சரி, அவங்க வந்து இதை பாரம்பரியமாக எடுத்துக்கிட்டு இருக்கவங்களே தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அவங்க பிள்ளைங்க.
ஆ. ஆமாமா. ஆ.
ஆனால் இங்கே எந்த அவங்க எடுத்ததுனால இங்கே யாருக்கும் எந்த ஒரு விரோதம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ. ஆ.
அவங்க பாட்டுக்கு விற்றுட்டா போய் அவங்க வீட்டில் இருப்பாங்க.
ஆ.
இங்கே ஆள் போட்டுருவாங்க, அவங்க பிடிச்சி மீனை விற்று அவங்க முதலாளிகிட்ட கொடுத்துருவாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க.
ஆ. ஆ. ஆ.
இந்த பார்வையில் கேட்டால்.
ஆ.
அந்த உள்ளூர்வாசி ஐயா சொன்ன மாதிரி இங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் டெய்லி வந்துட்டு போகிறாங்க. இந்த அணைக்கட்டை நம்பி பிரதானமாக இங்கே மீன்பிடி தொழிலும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த அணை மெயினாக வந்து agriculture உக்காக கட்டப்பட்டால் கூட ஸோ இங்கே மீன் பிடிச்சி அதை சேல்ஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுற ஒரு விஷயமே வந்து இங்கே பெருசாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அணைக்கட்டோட எல்லா மூலைகள்லையுமே சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கு. அதனால் வர்ற சுற்றுலா பயணிகள் எந்த ஒரு பயமும் இல்லாமல், இடையூறும் இல்லாமல் நீங்கள் உங்கள் ஹோல் ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிற மாதிரியான ஒரு இடம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணாவது வருஷம் இந்த அணையை கட்டியிருக்காங்க. ஸோ காவேரியை எடுத்துக்கிட்டால் ஃப்ரம் the beginning கர்நாடகாவிலேருந்து ஆரம்பித்து வெஸ்ட்டில் இருக்கிற நாகப்பட்டினம் வரைக்குமே வந்து ஏகப்பட்ட அணைகள் இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாட்டுடைய மேட்டூர் அணைக்கு அப்புறம் வந்து kallanai kallanai தான் மிகப்பெரிய அணையாக பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அணைகள்லாம். ஸோ இங்கே நிற்கிற இந்த மூணு அண்ணன்களுமே வந்து இங்கே பராமரிப்பு பணிக்காக, அதாவது மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக பணியமர்த்தப்பட்டவங்க. அவங்க நம்மளுக்கு நிறையா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, நிறையா விஷயங்களை சொன்னாங்க. ஸோ இந்த டேமுக்கு நடுவில் இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸு, இந்த இடத்துல கீழே இறங்குனா சின்ன பார்க்கு மாதிரி வடிவமைச்சிருக்காங்க. நிறைய மரங்கள் இருக்குது இங்கே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடத்துல நிறைய மணல் மூடைகள் அடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னாக்கா வெள்ள முன்னேற்பாடு நடவடிக்கைகளுக்காக இவங்க முன்னெச்சரிக்கையாகவே இந்த மாதிரியான விஷயங்களை வச்சுருக்காங்க. திடீர் வெள்ளம் ஏற்பட்டால் அந்த கரையோரம் உடச்சிக்கிறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்பாடாகவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
நம்ம மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சியில் இந்த டேம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு விஷயம். காவேரி ஆறு நம்ம தென் இந்தியாவுடைய புனிதமான நதி அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுது. இந்த காவேரியுடைய மொத்த நீளம் தெரியுமா? கிட்டத்தட்ட எட்டுநூறு கிலோமீட்டர் அப்படிங்கிறாங்க. இந்த இடத்த பார்த்தா அப்படியே போட் ஷேப்பில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலேருந்து நிற்கும் போது நம்ம வந்து அந்த ஆற்றுக்குள்ளே போட்டில் போகிற அந்த ஃபீல் கிடைக்கிது. ரொம்பவே அற்புதமான இடம் இது. காவேரியுடைய மொத்த நீளம் சொன்னேன்ல, அதில் வந்து காவேரி ஓடுற அந்த கர்நாடகாவுக்குள்ளே அந்த காவேரியுடைய நீளம் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி இருபது கிலோமீட்டரு. அதே காவேரி கர்நாடகாவிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடுது பாருங்கள், அந்த தூரம் இது கிட்டத்தட்ட நானூற்றி பதினாறு கிலோமீட்டர்கள். இதனால தான் காவேரியை எந்த ஒரு தனி ஸ்டேட்டுக்கும் கொடுக்காம அதை ஒரு பொது சொத்தாவே கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. சரி வாங்க, இந்த தென்பெரம்பூர் அணையோடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்ப்போம். இங்கே குட்டீஸ்க்கான ஒரு பார்க் ஒன்று இருக்குது. இந்த பார்க்கில் ஏகப்பட்ட ஸ்டாச்சு இருக்குது. பெரிய பெரிய தலைவர்களை பற்றின புகைப்படங்கள் வரைபடங்களாக வரையப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் சிறுவர்கள் விளையாடுறதுக்கான நிறைய உபகரணங்களும் வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் விட ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, இங்கே ஒரு செயற்கை கால்வாய் இருக்குது. ஸோ அந்த கால்வாய்க்கு பேர் ஜம்பு கால்வாய். ஸோ இந்த ஜம்பு கால்வாயில் தண்ணி வந்து முட்டி உயரம்தான் ஓடும். ரொம்ப சேஃபு, யார் வேணாலும் இறங்கி குளிக்கலாம். ஜம்பு கால்வாயில் தண்ணியோட ஃபோர்ஸ் அதிகமாக இருந்துச்சு. அதே மாதிரி மீன்கள் நிறைய துள்ளி விளையாடுறத இங்கே க்ளோஸாக பார்க்க முடிஞ்சுச்சு. நம்ம ஜம்பு கால்வாயில் இன்றைக்கி குளிக்க போகிறது இல்லை, நம்ம மெயினான டேம்லேயே இன்றைக்கி ட்ரை பண்ணலான் இருக்கோம். அதோட முக்கியமான ஒரு விஷயம், இங்கே ஜம்பு கால்வாயில் இப்போ வலைகள் போடப்பட்டிருக்கு. ஸோ அதனால நம்ம இறங்குனா வலைகள் சேதமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த தென்பெரம்பூர் அணையோடைய இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, எப்படி வந்து அணைக்கட்டுலேருந்து பிரிஞ்சு வர்ற ஆறு வெண்ணாரா இந்த டேமுக்கு வருதோ, ஸோ இந்த டேம்லேருந்து கிட்டத்தட்ட வெண்ணாறு, வடவாறு, வெட்டாறு அப்படின்னு சொல்லி மூன்று நதிகளாக பிரிஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. கூடவே இந்த ஜம்பு கால்வாயும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுலாம் அந்த சில்ட்ரன் பார்க்கில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, எங்கே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு குளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். கண்டிப்பாக சேஃபாக இருக்கிற டைமிங்கில் குளிச்சுக்கிறது நல்லது. கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஜாஸ்தி வந்துட்டால் குளிக்க விட மாட்டாங்களாம்.
அணையோடைய இன்னொரு கரையை நோக்கி நம்ம நடக்க தொடங்கினோம்.
குறிப்பாக ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற நாளில் இந்த அணைகளில் வந்து கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த ஆடிப்பெருக்கு விழாவை காவேரியோட ஓரங்களில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான தரவுகளும் இருக்குது. இந்த இடங்களில் மற்ற நாட்கள் இறங்குறது வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இப்போ தண்ணி கம்மியாக வர்றதுனால நம்மளை அலோவ் பண்ணாங்க. ஸோ அதுவுமே வந்து நடக்கிறதுக்கு பயங்கரமாக வழுக்குச்சு. அதனால வந்து பார்த்து மெதுவாக நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இங்கே.
இந்த இடத்துல கொஞ்சம் ஆழம் இருக்கும் போல் இருக்கு. இது எவ்வளோ ஆழம் இருக்கு அப்படிங்கிறத இந்த கல்லை தள்ளி விட்டு பார்ப்போம். இது எவ்வளோ தூரம் போய்.
ஸோ இந்த இடத்துல ஆழத்தை செக் பண்ணுறதுக்காக கல்லை உள்ளே போட்டோம். போட்ட அடுத்த நொடியிலே கல் லேண்ட் ஆயிடுச்சு. அதனால இங்கேயுமே வந்து ஆழம் இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறது, அந்த இருக்கிற நீர்லேயே படுத்து தவழ்ந்து குளிச்சுட்டு வந்தோம். ஸோ அதுவுமே வந்து ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த இடத்துல நிறைய நீர் பறவைகளை பார்க்க முடிஞ்சுச்சு.
சரியான சில்லு.
அணையில் ரிலாக்ஸ்டாக குளியலை போட்டுட்டு, ஸோ எந்த லெவலுக்கு இங்கே சில்லு ஜாஸ்தியாக இருந்துச்சோ அந்த லெவலுக்கு நம்மளுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடச்சிச்சு. ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு இங்கேருந்து கிளம்புறதுக்கான டைம் வந்தாச்சுன்னு நம்ம வந்து அப்படியே பைக்கை பார்க் பண்ண இடத்த நோக்கி ஸ்லோவாக நடக்க ஆரம்பித்தோம்.
காவேரி ஆற்றுல குளிச்சிட்டோம் ஃபைனலா. ஸோ நல்ல வேளை தண்ணி அதிகமாக இருக்கும்போது வந்திருந்தா கூட குளிக்க அலோடு இல்லையா. ஸோ இந்த டைம் வந்து குளிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஆப்டான டைமு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. சிக்கிற உப்பு தண்ணி, போர் தண்ணியிலே குளிச்சு ஸோ இந்த மாதிரி ஆற்று தண்ணியில எல்லாம் குளிக்கிறதுங்கிறது வந்து ஒரு காட்ஸ் கிஃப்ட் மாதிரி.
இந்த அணை கட்டி நூற்றி நாற்பது வருஷத்துக்கு மேலே ஆனால் கூட இன்னுமே அதனுடைய அழகு குறையாமல் கம்பீரமாக நிற்கிது. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பி boothalur boothalur போய் அப்படியே sengipatti வழியாக அங்கே வீரம்மா காளியம்மன் கோவில் இருக்குது. இது வந்து ரொம்ப அங்கே பிரசித்தி பெற்ற கோயில். இது வந்து இந்து மக்கள்னால ரொம்ப விசேஷமாக போற்றி புகழப்படுது. ஸோ அதனால வந்து இந்த இடத்த உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறக்காக இந்த இடத்துக்கு போய் நம்ம கொஞ்சம் வீடியோலாம் எடுத்தோம்.
ஸோ இது வந்து நம்ம போகிற வழி தான் அப்படிங்கிறதுனால ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு காட்டலாமே அப்படிங்கிறதுக்காக இந்த கோயிலுடைய பதிவுகளும் உங்கள் கண் முன்னே. இங்கே எப்பொழுதுமே மக்கள் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு விசேஷமான கோயில் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்தது வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே அப்படிங்கிறதுனால கூட்டம் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. Pudukkottai காரைக்குடி மக்கள் யாராச்சும் ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்க இந்த ரூட் எடுங்க. thenperambur dam போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த கோயிலை விசிட் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே டேமும் போயிட்டு வந்துடலாம். உங்களுக்கு ரொம்பவே வந்து என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் வழிபாட்டு தலத்தையும் விசிட் பண்ண மாதிரியும் இருக்கும். இந்த கோயிலுக்கு வெளியில் ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஸோ நீங்கள் பூஜைக்குரிய சாமான்களோ மற்ற ஃபேன்சி ஐட்டம்ஸோ இங்கே வாங்குறதுக்கு நிறையாவே இருந்தது. மக்களே, நிச்சயம் இந்த பதிவு உங்களை கவர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரியான இன்னொரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். மறக்காமல் இந்த பதிவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.